பாம்பன் சாலை பாலம் மோசமான நிலையில் சமூக ஆர்வலர் மரக்கன்றுகள் வைத்து நூதன ஆர்ப்பாட்டம். டிட்வா புயலின் தாக்கத்தால் பாம்பன் பகுதியில் கடந்த சில நாட்களாக சூறை காற்றுடன் கனமழை பெய்தது. இதன் காரணமாக பாம்பன் சாலை பாலம் கடுமையாக சேதம் அடைந்து குண்டும் குழியுமாக மாறியுள்ளது. இதனால் உள்ளூர் பொதுமக்கள், மீனவ சமூகத்தினர் மற்றும் தீவை நோக்கி வரும் சுற்றுலா பயணிகள் வாகனம் ஓட்டுவதில் பெரும் சிரமத்தை எதிர்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் பாம்பன் சாலை பாலத்தின் அவலநிலையை தேசிய நெடுஞ்சாலை துறையின் கவனத்திற்கு கொண்டு வர சமூக ஆர்வலர் ஒருவர் புதிய முறையில் பாலத்தின் சேதமடைந்த பகுதிகளில் மரக்கன்றுகளை நட்டு சாலை நிலையை சுட்டிக்காட்டி அவர் போராட்டத்தில் ஈடுபட்டார். அப்போது சம்பவ இடத்துக்கு வந்த காவல்துறையினர் அவரை அங்கிருந்து அகற்றினர். பாம்பன் பாலம் தீவு மக்களின் வாழ்வாதாரத்திற்கும், குறிப்பாக மீன்பிடி மற்றும் ஏற்றுமதி செயல்பாடுகளுக்கும் மிக அவசியமானது என்பதை சமூக ஆர்வலர் வலியுறுத்தினார். மேலும், போர்க்கால அடிப்படையில் சாலை பாலம் சரிசெய்யப்படாவிட்டால் பாம்பன் பகுதியில் உள்ள அனைத்து பொதுமக்களையும் இணைத்து பெரும் போராட்டம் நடத்தப்படும் என்றும் எச்சரித்தார். சாலையின் அவலநிலையை கருத்தில் கொண்டு உடனடியாக பழுது செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தேசிய நெடுஞ்சாலை துறைக்கு அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.